சரி, இப்போ இன்னொரு பிரபலமான பாபாஜி அதிசய கதை தமிழ்ல சொல்லுறேன். பாபாஜி சீடனை காப்பாற்றிய கதை. ஒரு முறை பாபாஜியோட சீடன் ஒருவர் தியானத்தில் இருந்தார். dhyanam நன்றாக ஆகலை என்று மனசு குழப்பமாயிருந்தது. அந்த சீடன் மனசுக்குள் நினைத்தான்: “என் வாழ்க்கையிலே எதுவும் சரியில்லை. நான் இந்த உடம்ப விட்டுடணும்.” அவன் அந்த யோசனையோட மலைச்சரிவிலிருந்து குதிக்க போனான். அந்த நேரம் பாபாஜி திடீர்னு அவன் முன்னாடியே தோன்றினார். புன்னகையோட பிடிச்சு நின்னாராம். அவர் சொன்னார்: “உன் உடம்பு கடவுள் கொடுத்த கோவில். அதை விட்டு ஓடுறது பெரிய பாவம். நீ உயிரோட இருக்கிறதால்தான் உன் ஆன்மா மேலே போக முடியும்.” அதுக்கப்பிறகு அந்த சீடன் அழுது பாபாஜியிடம் மன்னிப்பு கேட்டான். பாபாஜி அன்போட தலைதட்டி பேசினார்: “உன் உயிரை நேசி. அதுவே உன்னை இறைவனிடம் சேர்க்கும்.” இந்த கதையால எல்லாருக்கும் ஒரு பாடம்: எந்த கஷ்டமோ வந்தாலும் உயிரை காப்பாத்தணும், மன அமைதியோட dhyanam செய்து முன்னேறணும்.